அரசு பள்ளியில் படித்து ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீட்டில் ஆணைகள் பெற உள்ள மாணவர்களுக்கு ஒதுக்கீட்டு ஆணையை வழங்குகிறார்கள். முதலாவதாக ரூபிகா ரூபிகா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். சென்னை மருத்துவக் கல்லூரியில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத உள்ஒதுக்கீட்டின் கீழ் ஆணையை மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நலத்துறை அமைச்சர் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்கிறார். அவரை தொடர்ந்து காயத்ரி தேவி, சென்னை மருத்துவக் கல்லூரி. அடுத்ததாக காயத்ரி தேவி, சென்னை மருத்துவக் கல்லூரி. ரூபிகா அவர்களின் பெற்றோர் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். இங்க இங்கே அழைக்க உள்ள மாணவர்களின் பெற்றோர்கள் வேண்டுமானால் மேடைக்கு வரலாம். ரூபிகா அவர்களின் பெற்றோரை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். ரூபிகா சென்னை மருத்துவக் கல்லூரியில் உள்ஒதுக்கீட்டின் கீழ் ஆணை பெற்றுள்ளார்கள். அவர்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வாழ்த்தி அவருக்கு ஆணையை வழங்கியுள்ளார்கள். அடுத்ததாக காயத்ரி தேவி, சென்னை மருத்துவக் கல்லூரி. காயத்ரி தேவிங்க, வாங்க வாங்க. சரி, ரைட், அவங்க நிக்க சொல்லுங்க, இப்படி வந்து நிக்க சொல்லுங்க. அடுத்ததாக அனுஷியா, சென்னை மருத்துவக் கல்லூரி. அடுத்ததாக ரத்தீஷ், சென்னை மருத்துவக் கல்லூரி. அன்பரசு, சென்னை மருத்துவக் கல்லூரி. பூஜா, சென்னை மருத்துவக் கல்லூரி. மகாலட்சுமி, சென்னை மருத்துவக் கல்லூரி. மணிசங்கர், சென்னை மருத்துவக் கல்லூரி.
மோனிகா, சென்னை மருத்துவக் கல்லூரி. நந்தகோபால், நந்தகோகுல், சென்னை மருத்துவக் கல்லூரி. ந- நந்தகோ நந்தகோகுல், சென்னை மருத்துவக் கல்லூரி. மாணவர்கள் மட்டும் வாங்க மேடைக்கு. அடுத்ததாக சிறப்பு பிரிவு மாணவர்களுக்கான ஒதுக்கீட்டின் கீழ் விளையாட்டு பிரிவு Saranya, Omandurar government medical college அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். சரண்யா. சரண்யா டோயல் Tejaswini. Saranya, Omandurar government medical college மாண்புமிகு அமைச்சர் அவர்களிருந்து விளையாட்டு பிரிவின் கீழ் ஒதுக்கீட்டு ஆணையை பெற்றுக்கொள்கிறார். அவரை தொடர்ந்து டோயல், செங்கல்பட்டு மருத்துவக் கல்லூரிக்கான ஒதுக்கீட்டு ஆணையை மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்கிறார். அடுத்ததாக தேஜஸ்வினி, சேலம் மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரிக்கான உள் ஒ- ஒதுக்கீட்டு ஆணையை பெற்றுக்கொள்கிறார். அடுத்ததாக முன் முன்னாள் இராணுவத்தினர் வாரிசுக்கான ஒதுக்கீட்டு பிரிவின் கீழ் சிரஞ்சீவி, சென்னை மருத்துவக் கல்லூரி. சிரஞ்சீவி அஷ்மிதா.
அஷ்மிதா, கோயம்புத்தூர் மருத்துவக் கல்லூரி. அஷ்மிதா அவர்களின் பெற்றோர். அடுத்ததாக மாற்றுத்திறனாளிகள் பிரிவின் கீழ் தமிழ்வேலன், மதுரை மருத்துவக் கல்லூரி. ரிஹான், சென்னை மருத்துவக் கல்லூரி. சஞ்சய் ஸ்ரீவர்சன், சென்னை மருத்துவக் கல்லூரி. சூரிய பிரகாஷ், சென்னை மருத்துவக் கல்லூரி. துணை இயக்குனர், மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்ககம், மருத்துவர்.